மருத்துவர் தினம் ஜூலை மாதம் வருகிறது. அதை ஒட்டி ஒரு மருத்துவ கேட்டகரி தனியாக ஒரு மருத்துவத்துக்குன்னு தனியான வீடியோக்கள் வெளியிடலான்னு முடிவு செஞ்சுருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இப்படி வெவ்வேறு வகையான மாத்திரைகள் எடுக்கிறது தான் PolyPharmacy அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிலருக்கு இந்த பேர் புதுசாக இருக்கலாம், ஆனால் இந்தியா பரவலாக இருந்து வரும் கவனிக்க தவறுகிற ஒரு பிரச்சனை இதுதான். ஒரே நோயாளியை வெவ்வேறு நோய்களுக்காக வெவ்வேறு மருத்துவர்கள் கையாளுகிறார்கள். இன்னைக்கு எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய இருக்காங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நம்முடைய தமிழகம் டைம்ஸ் சேனலில் நிறைய மருத்துவ குறிப்புகள், மருத்துவர்களுடைய நேர்காணல்கள் நிறைய நடந்திருக்கு. நான் வெளியிட்டிருக்கேன், பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போது மருத்துவர் தினம் ஜூலை மாதம் வருகிறது. அதை ஒட்டி ஒரு மருத்துவ கேட்டகரி தனியாக ஒரு மருத்துவத்துக்குன்னு தனியான வீடியோக்கள் வெளியிடலான்னு முடிவு செஞ்சுருக்கோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மருத்துவ குறிப்புகள் எடுத்துக்கொள்கிறீங்க, மருத்துவர்களுடைய நேர்காணலில் நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ அடுத்த அந்த வரிசையில் முதல் காணொலியாக இந்த வாரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் PolyPharmacy. PolyPharmacy அப்படின்னா என்ன? அது இந்தியாவில் எந்த அளவுக்கு இருக்குது, அது ஒரு யாரை பாதிக்குது, எந்த வகையான மனிதர்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுத்துது, இந்தியாவினுடைய விகிதாச்சாரம் என்ன? சரி, இது என்ன பாலிபார்மசினா என்ன? நீங்கள் இரத்த அழுத்தம், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் என்று பல்வேறு வகையான குறைபாடுகளுக்கும், நான் நோய் என்று கூறவில்லை, குறைபாடுகள் என்று கூறினேன், குறைபாடுகளுக்கும் வெவ்வேறு வகையான மாத்திரைகள் எடுத்திருப்பீங்க. இப்படி வெவ்வேறு வகையான மாத்திரைகள் எடுக்கிறது தான் PolyPharmacy அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிலருக்கு இந்த பேர் புதுசாக இருக்கலாம், ஆனால் இந்தியா பரவலாக இருந்து வரும் கவனிக்க தவறுகிற ஒரு பிரச்சனை இதுதான். இந்த பாலிபார்மசியால் ஏற்படும் பக்க விளைவுகளும் மிக அதிகமாக இருக்குது. அதனால தான் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இதை நான் வெளியிடுறேன். இது பற்றி விழிப்புணர்வு எல்லோருக்கும் அவசியம் அப்படிங்கிறது இந்திய மெடிசன் கவுன்சிலுடைய ஒரு அறிவுரை. சரி, முதல்ல PolyPharmacy என்பது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். குறை இரத்த அழுத்தம் உள்ள ஒருவர் தினமும் ஒரு மாத்திரையை உட்கொள்கிறார்னு வச்சுக்கோங்க. சரும அலர்ஜி, அதாவது தோல் சம்பந்தம் அலர்ஜிக்காக இன்னொருவர் மாத்திரை எடுக்கிறார். மற்றொருவர் மனநலன், சைக்காலஜிக்கல் இதுக்காக மாத்திரைகள் சாப்பிடுகிறார். இதுபோல் ஏதேனும் ஒரு பிரச்சனைக்காக மருந்துகள் எடுத்துக்கொள்வது இயல்பானது தான், இப்படி ஒன்னொன்றுக்காக. ஆனால் ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நோய்களுக்காக வெவ்வேறு மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் PolyPharmacy. இப்போ நான் சொன்னது தான் சொன்னேன், cholesterol, low BP, high BP, blood pressure, அது மனநலன், இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்துக்கிறதுங்க. தனித்தனியாக ஒருத்தருக்கு அந்த இது மட்டும்தான் இருக்குன்னா வேறு, இது மூணு ஒருத்தருக்கு இருந்து அவர் எல்லா மாத்திரையும் எடுத்துக்கிறது வேறு. இதான் PolyPharmacy. சரி, இப்போது இதனால் என்ன சிக்கல் வரும்? ஒரே நோயாளியை வெவ்வேறு நோய்களுக்காக வெவ்வேறு மருத்துவர்கள் கையாளுகிறார்கள். இன்றைக்கி எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய இருக்காங்க. ஹார்ட்டுக்கு ஒருத்தர் இருப்பார், தோல் ஸ்கின்னுக்கானது ஒருத்தர் இருப்பார், டயபெட்டிக் தனியாக இருப்பாங்க. ஏன்னா டயபெட்டிக் எண்ணிக்கை இன்றைக்கி அதிகம். இன்னும் மற்ற இதுகளுக்காக தனித்தனியாக இருப்பாங்க. வெவ்வேறு மருத்துவர் கையாளுகிறார்கள். இதனால் வெவ்வேறு மருந்துகளை நோயாளி உட்கொள்ள வேண்டிய நிலை உருவாகுது. இதில் ஒரு மருத்துவர் கொடுக்கும் மருந்தும் இன்னொரு கொடுக்கும் மருந்துக்கும் இடையில் ஒருங்கிணைவு இல்லாமல் போகும் வாய்ப்பு அதிகம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இதுக்கு மாத்திரை எடுக்கிற டாக்டர் சொல்லி எடுத்துருவாங்க. அந்த விழிப்புணர்வு இல்லாதவங்க, அதை சொல்ல தவறுனவங்க, அல்லது சொல்ல விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்கன்னா, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுக்கிறது தெரியாமல் வெவ்வேறு டாக்டர்கிட்ட கையாளும் பொழுது மருத்துவர்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னு ஒரு மெடிக்கல் கவுன்சில் சொல்லுது அப்படின்னா, நோயாளி ஏற்கனவே என்ன சிகிச்சையில் இருக்கிறார், நாம் கொடுக்கிற மருந்து அதனுடன் இணைந்து பயன் தருமா, நோயாளி உட்கொள்ளும் மாத்திரைகளின் ஏதேனும் போலி மருந்து கலந்திருக்கிறதா அப்படிங்கிறத கவனிக்கணும். போலி மருந்து கலந்திருக்கிற வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு இதில் சொல்கிறாங்க. PolyPharmacy கொண்ட நோயாளியாக இருக்கும் பட்சத்தில் அவரின் நோய்களுக்கேற்ற மருந்துகளின் டோசேஜையும் மாற்றணும். இதுதான் மருத்துவர்களுக்கான அறிவுரையாக இந்திய மெடிக்கல் கவுன்சில் சொல்லுது. சரி, ஒன்றுக்கும் மேற்பட்ட மருந்துகள் பக்க விளைவு எதுவும் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் பெரும்பாலும் காம்பினேஷன் மெடிசன் சிகிச்சை நடைமுறையில் இருக்கும். கொலஸ்ட்ரால் மருந்தும் ஆஸ்பிரினும் ஒரே ஆள் எடுத்துக்குவார். கொலஸ்ட்ராலுக்கான மருந்தும் ஆஸ்பிரின்ங்கிறது ஹார்ட்டுக்கானது, ஆஸ்பிரின் ஒருவரை எடுத்துக்கொள்வார். வைட்டமின் மாத்திரைகளும் இருக்கும். ஏன்னா இதனால் ஏற்படுற சக்தி இழப்புகளை சரி கட்ட வைட்டமின் மாத்திரையும் இருக்கும். இதுபோல் ஒன்றுக்கும் மேற்பட்ட மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவற்றில் ஏதேனும் ஒன்று போலி மருந்தாக இருக்கும் பட்சத்தில், ஏதாவது ஒன்று போலி மருந்தாக இருந்துச்சுன்னா மருந்துகளின் இன்ட்ராக்ஷன் காரணமாகவும் பக்க விளைவுகள் உண்டாகும். இது பக்க விளைவுகள் உண்டாகிறதுக்கான ஒரு காரணத்தை தான் சொல்கிறாங்க. அதாவது காம்பினேஷன் மெடிசனில் ஏதோ ஒன்று போலியாக இருந்துச்சுன்னா அவர் மல்டிபிள் நிறைய மாத்திரை எடுத்துக்கிறாரு, அது மற்றதை பாதிக்கும். இது ஒரு காரணம், பக்க விளைவுகளுக்கான காரணம். சரி, PolyPharmacy பிரச்சனை யாருக்கு வருது? PolyPharmacy பிரச்சனை பெரும்பாலும் முதியவர்கள் தான் வருது. முதிய வயதானவர்களுக்கு வயோதிகம் காரணமாக பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வரும். வயதாக ஒவ்வொரு உடல்நல குறைவுகள் வரும். அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு மருத்துவரை தேட வேண்டிய சூழல் உருவாகும். இன்றைக்கி எல்லாத்தையும் கவனிக்கக்கூடிய ஒரே டாக்டர் இல்லை. முன்னாடி இருந்தாங்க ஃபேமிலி டாக்டர்னு, இப்போ அப்படி கிடையாது. வெவ்வேறு இதுக்கு வெவ்வேறு டாக்டர் தான் பார்க்குறாங்க. ஒரு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனாலே இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு போடுற காரணமே அதான். கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் அதான் பண்ணுறாங்க. மருந்துகளுடைய எண்ணிக்கையும் ஒன்று சேர்ந்துடும். சரி, பாலிபார்மசினால் பாதிக்கப்படுகிறவர் என்னென்ன சிக்கல்களை சந்திக்கிறார்? இப்போ இந்த PolyPharmacy இருக்குது ஒருத்தர், நிறைய மருந்துகள் எடுக்கிற இருக்கார். அது என்னென்ன சிக்கல்களை சந்திக்கிறார் அப்படின்னா, பல்வேறு மருந்துகளால் இன்ட்ராக்ஷன் பிரச்சனை வரும். அதாவது போலி மருந்துனால அது வருதுன்னு சொல்லியிருந்தோம். 4 மாத்திரையில் ஒரு மாத்திரை போலியாக இருந்தால் கூட வந்துடும். போலி மருந்தினால் நோயாளி பிரச்சனையை சந்திப்பார். அதிக மருந்துகள் இருப்பதால் எந்த மருந்தை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிற நோயாளிக்கு குழப்பம் இருக்கும். இது பொதுவாக எல்லாரும் நிறைய மாத்திரைகள் சாப்பிடும்போது வரக்கூடிய ஒரு குழப்பம். எந்த மருந்தை எப்போ எடுக்கணும், எது காலையில் சாப்பிடணும், எதை இரவில் சாப்பிடணும், எந்த மருந்தை உணவுக்கு பின் எடுக்கணும், எந்த மருந்தை உணவுக்கு முன் எடுக்கணும், இதில் தெளிவு இருக்காது. ஏன்னா அவரே ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவர். இது போன்ற கூட்டு மருந்துகளின் பயன்பாட்டால் சில மருந்துகளின் வீரியம் குறையும், சில மருந்துகளின் வீரியம் அதிகமாகும். நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் எல்லா மாத்திரையும் எடுக்கும்போது சில இதனால சில இதோட வீரியம் குறையும், சில இதனால சிலருடைய வீரியம் அதிகரிச்சிடும். இந்த இது பாலிபார்மசினால் பாதிக்கப்படுகிறவருக்கு இருக்குது. சரி, PolyPharmacy பிரச்சனையை மருத்துவர்கள் எப்படி சமாளிப்பாங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா மெடிசனையும் ரீகன்சிலேஷன், அதாவது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு பையில் போட்டு மருத்துவமனை கொண்டு வாங்க, என்ன காரணங்களுக்காகவெல்லாம் அந்த மருந்துகளை உட்கொள்கிறார், எந்த மருந்தை மருத்துவர் பரிந்துரைத்திருக்கிறார், அவரது உடல்நிலைக்கேற்ற டோசேஜை குறைக்க வேண்டுமா, மருந்துகளுக்கிடையே பிரச்சனை இருக்கிறதா, போலி மருந்து ஏதாவது இருக்குதான்னு ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் அந்த நோயாளியோட ஒரு கான்வர்சேஷன் பண்ணி இந்த ஆய்வுகளுக்கு பிறகு நோயாளி கொடுக்கணும் மருந்து பற்றி சரியான பட்டியல் ஒன்று தயார் பண்ணுவாங்க. இதுதான் இதனுடைய தீர்வு, டாக்டர் சமாளிக்கிறது. சரி, மருந்தினுடைய அளவு குறைக்கிறது நல்லதா அப்படின்னா, வயதாக வயதாக மருந்துகளுடைய எண்ணிக்கை குறைக்க வேண்டும் அல்லது மருந்துகளின் டோஸ் அளவை குறைக்க வேண்டும். ஏன்னா நோய்களால் வரும் அவஸ்தைக்கு இணையாக அதிகப்படியான மருந்தினாலும் மூத்த குடிமக்கள் புதிய சிக்கல், யார் மூத்த குடிமக்கள் அபவ் 60. எனவே பாலிபார்மசியின் அதிகப்படியான மருந்துகளின் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு மருத்துவர் செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக 80 வயதுக்கு மேலே தான் சொல்கிறாங்க. மேலுள்ளவர்கள் சர்க்கரை, கொலஸ்ட்ரால், இரத்த அளவுகளை மிகவும் கண்டிப்பாகவும் துல்லியமாகவும் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதனால் அந்த மருந்துகளின் டோசேஜையும் குறிப்பிட்ட அளவு குறைக்கலாம், தவறில்லை. அதனால் பெரிய விளைவுகள் ஏற்படாது. ஏன்னா 80 வயசுக்கு மேலே நல்லா கவனிச்சுக்கோங்க, 80 வயசுக்கு மேற்பட்டவங்க இந்த சர்க்கரை, கொலஸ்ட்ரால், இரத்த அளவுடைய அளவை கண்டிப்பாக துல்லியமாக பின்பற்றணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுடைய உடம்போட இயல்பாடே மாறி இருக்கும் 80 வயசுக்கு மேலே. அதுக்கப்புறம் இந்த மருந்துகளுடைய டோசேஜை குறைச்சிக்கலாம், அதில் தவறில்லை, பெரிய விளைவுகள் ஏற்படாதுன்னு மருத்துவ கவுன்சில் ஒரு அறிவுரை தான் சொல்கிறாங்க. அதனால் 80 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே இதை பின்பற்ற வேண்டியதில்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை, துல்லியமாக பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு காலையில் இருக்கிற ப்ரெஷர் ஈவினிங் இருக்காது, ஈவினிங் இருக்கிற ரத்த அளவு, அந்த கொலஸ்ட்ரால் சுகர் அளவு வந்து மார்னிங் இருக்காது. இப்படி ஒரு மாறுபட்டு இது இருக்கும். இதை போய் துல்லியமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதனால் எல்லாத்துக்கும் இது பொருந்தாது, பொதுவாக 80 வயசுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க மருத்துவருடைய ஆலோசனை தான் ரொம்ப முக்கியம். சரி, Polypharmacy யால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்பத்தினர் எவ்வாறு உதவி செய்ய வேண்டும்? இதில் குடும்பத்தினரோட ஆதரவு ரொம்ப முக்கியம். ஏன்னா மூத்த குடிமக்கள் தங்கள் குடும்பத்தினர் சார்ந்து தான் இருப்பாங்க. அவர்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இருக்காது, மெயினாக டிரான்ஸ்போர்ட் இருக்காது. மருத்துவர்களோட அப்பாயின்மெண்ட் பெறுவது, உரிய நேரத்தில் மருத்துவமனை அழைத்து செல்வது ரொம்ப முக்கியம். ஃபாலோஅப் சரியாக இருக்கணும். முதியவர்களுக்கு பார்வை திறன் போக போக குறையும். நிறைய மருந்துகள் இருப்பதால் குழப்பம் அடைவார்கள். எந்த மருந்தை எப்படி எடுத்துக்கொள்ளாருன்னு நாம தான் கவனிச்சுக்கணும் வயதானவர்களை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்லா மருந்துகளையும் ஒரு மருந்துகளெல்லாம் வரிசைப்படுத்தி கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து மருத்துவர்கிட்ட காட்டினதுக்கப்புறம் இந்த PolyPharmacy நிலையில் உள்ளவர்களுக்கு சரியான சிகிச்சை போய் சேரும். குடும்பத்தார் இந்த ஒத்துழைப்பு மருத்துவரின் சிகிச்சைக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இதில் ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இருந்தால் தான் இந்த PolyPharmacy இதை அவங்க மருத்துவர்களும் அவர்களுடைய சிகிச்சையும் சரியாக வேலை செய்யும். சரி, நம்ம நாட்டில் இதனுடைய வீதாச்சாரம் எப்படி இருக்குது? இந்தியாவில் PolyPharmacy பிரச்சனை மிகப்பெரிய அளவு வளர்ந்து வருது. ஆரம்ப நிலை மருத்துவர் அல்லது குடும்ப நல மருத்துவர் என்று முன்னாடி ஒருத்தர் இருப்பார். அதாவது அவர் தான் பிரைமரி டாக்டர், ஃபேமிலி டாக்டர். அந்த ஒரே மருத்துவர் தான் எல்லா பிரச்சனையும் சிகிச்சை அளிப்பார், எல்லாவற்றையும் கண்காணிப்பார். ஆனால் இப்போது கன்சல்டன்ட், ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற தேடி தேடி டாக்டர் ஷாப்பிங் செய்வதால் குடும்ப நல மருத்துவர் என்ற ஒருவர் இல்லாமல் போய்விட்டார். இதனால் சிகிச்சைகளில் ஒருங்கிணைவு இருப்பதில்லை. ஏன்னா நம்ம கன்சல்ட் பண்ணுறது பொதுவாகவே இது என்ன நடக்கும் அப்படின்னா, எக்ஸ்பர்ட்டிட்ட போவோம், கன்சல்டன்ட் வேறு இடத்துல வருவோம். ஒரு எக்ஸ்பர்ட், ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அந்த கன்சல்டண்ட்டே இப்போ ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். ஆனால் ஒருத்தர் கொடுத்த ஒப்பீனியன் எடுத்துகிட்டு இன்னொருத்தர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவோம். இது ரொம்ப அதிகமாக நடக்கிற இடம். இது வந்து டாக்டர் ஷாப்பிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் பார்க்குறது. அப்போது ஒரே இடத்துல போய் பார்க்குற வழக்கம் இப்போ இல்லை. இத்துடன் நம்ம ஊரில் உள்ள மருந்து கடைகளில் மருந்து சீட்டு இல்லாமல் ஓவர் the கவுண்டராகவே நிறைய மருந்துகள் வாங்க சொல்ல நிலை இருக்குது. ப்ரிஸ்கிரிப்ஷனே தேவையில்லைன்னு கொடுக்குறேன். நிறைய மருத்துவ அதாவது மருந்து கடை வந்து மெடிக்கல் ஷாப் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. உண்மையாக இந்த தொழில் முறை இது பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, தான் பேரை நிலைநாட்டு நிறுவனவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்படியெல்லாம் மருந்துகளை கண்ணாப்பிண்ணெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த ஷாப்பிங், விண்டோ ஷாப்பிங் அங்கேயே ஓவர் the கவுண்டர்லேயே வந்து மருந்து கொடுக்குற நிறைய நிலை இருக்குது. இதனால் வெவ்வேறு மருத்துவமனைகள், வெவ்வேறு மருந்து கடைகள், வெவ்வேறு மருத்துவர்கள் என்று ஷாப்பிங் நிலையால் குழப்பம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இது போன்ற குழப்பத்தை தவிர்க்க விழிப்புணர்வு இருக்கணும். என்ன ஃபைனல் இதுனா, இந்த PolyPharmacyயில் எனக்கு நானும் சுகருக்கு மாத்திரை எடுக்கிறேன், கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுக்கிறேன், சில டென்ஷன் மனநில ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மாத்திரை எடுக்கிறேன்னு சொல்கிறவங்க இது குறித்து எல்லா மாத்திரையுமே ஒரே ஒரே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு அவசியம். இன்னொன்று குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு. இன்னொன்று, நீங்கள் பல்வேறு டாக்டர்கிட்ட வாங்கியிருந்தால் கூட அதை கொண்டு போய் ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு உங்களுடைய ஃபெமிலியர், நீங்கள் ஆரம்ப நிலை டாக்டர் அல்லது ஃபேமிலி டாக்டர்கிட்ட காட்டி இந்த எக்ஸ்பர்ட்டிட்ட இந்த மாத்திரை கொடுத்துருக்காரு, இந்த எக்ஸ்பர்ட் இந்த மாத்திரை கொடுத்துருக்காரு, என்னென்ன மாத்திரைலாம் எடுக்கிறேன்னு சொன்னால் அவர் அதை வரிசைப்படுத்தி ஏதாவது மாற்றணும் வைக்கணும்னா கண்டுபிடிச்சி சொல்லிடுவார். அதனால் அது ஒரு தீர்வு, மிக மெயினான தீர்வு. இன்னொன்று குடும்பத்தினருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது தான் இது. ஸோ PolyPharmacy அப்படிங்கிற நிலை இந்தியாவில் வேகமாக வளர்ந்துட்டு வருது. பாலிஃபார்மசினால பாதிப்பு அப்படிங்கிறது வேகமாக வளர்ந்துட்டு வர்றதுனால இதை கொஞ்சம் குறிப்பாக கவனமாக எடுத்து பார்க்கணும். தொடர்ந்து மருத்துவ வீடியோக்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்க, ஜாயின் பட்டனை இது பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா எக்ஸ்பர்ட்ஸ் இது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.